Kamal Haasan அவர்கள் நான் இனிமேல் bigg boss ஹோஸ்ட் பண்ண முடியாது ஒரு சில காரணங்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நான் என்னன்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு அது தெரிய வந்திருக்கும். பா நீங்க போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அதை ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க சார். இது என்ன சார் இது?
இல்லை, அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக திமுக கோட்டாவில் வரப்போகிறாரு. நாடாளுமன்றத்துக்குள்ளே போக அவருடைய பெரிய ஆசை. நீங்கள் இனிமேல் அரசியலை விமர்சிக்கக்கூடாது, திரைத்துறையில் நீங்கள் ஒதுங்கி ஒதுங்கிடணும்.
ஒதுங்கி வந்துடணும்
இப்ப வீடே ரெண்டாயிடுச்சு. இன்னும் என்ன ஆகுமோ?
பிக் பாஸை போன்ற நீங்கள் அரைகுறை ஆடைகளோடு, அரைகுறை இந்த டூ பீஸ் உடையில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகளோடு இவர் இனிமேல் தான் நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண.
சொல்லுவாரு
ஏதோ ஒன்றுமா சீனில் வராரா இல்லையா? இவர் வந்தால் பெட்ரூமில் என்ன இருக்குது? அந்தரங்கங்களை மக்கள் வக்கரமாக ரசிப்பது தானே bigg boss, வேற என்ன? நீங்கள் பெட்ரூமில் கேமரா வைக்கிறது ஒரு சரியானதா?
சார். அது பெட்ரூம் இல்லை சார், ஒரு வீட்டுல அவங்க எல்லாரும் எப்படி நடந்துக்கிறாங்கன்றத
ஆ இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு கேமரா ஒரு ஒருவனை கண்காணிச்சா ஒரு மனித உரிமை சுதந்திரத்தை தலையிடுவதாகாதா?
இன்னும் இப்படிலாம் பண்றாங்கன்னா கை கொடுக்குறப்போ இப்படி பண்ணி.
எச்சக்கல புறம்போக்கு உன்னையெல்லாம் இருடா.
அதெல்லாம் தெரிஞ்சுதானே சார் அவங்களும் உள்ள போறாங்க.
ஆ இல்லை, அவங்க உள்ளே போகிறாங்க.
அதுதான் சார் ஷோ
இது இதை இதை ரசிப்பது ஒரு ஷோவா? ஒரு மனிதனுடைய இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து கண்காணிப்பது ஒரு வக்கரம் முடிச்ச ஒரு மனிதனுடைய ரசனை தான்.
வந்து ஒரு ஷோவா பாக்குறோம் சார்.
ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி இயங்க முடியும்? அவனுக்கு பல அபிலாஷைகள் இருக்கும், பல துக்கம் இருக்கும், பல சுகம் இருக்கும், பல இன்பம் இருக்கும், பல துன்பம் இருக்கும். தண்ணி வெளியில் போய் ஒருத்தர் சிகரெட் குடிப்பான், ஒருத்தர் டாஸ்மாக்கு போவான். அடுத்த கட்டம் என்ன வரும்? ஒருத்தர் தோளில் கேமராவை தெரியாமல் சின்ன கேமரா மாட்டி விட்டுருவீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ணுறான்? அடுத்த கட்டம் டெவலப் ஆகும். இப்போ இப்படியெல்லாம் நடக்குமா? உலகம் பூரா ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைங்கிறது ஒரு பெரிய சட்டம், அதை மீறுகிறதா bigg boss.
Jayalalitha அவர்கள் பத்தி இப்போ ரொம்ப ஒரு பெரிய விமர்சனம் வச்சிருக்காங்க. ஒரு சிஎம்மா இருந்தவங்க அவங்க கிட்ட இருந்தது அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை இல்லை சார். அது ஒரு ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தானே சார். அது அது ஏன் சார் அப்போ இவ்வளோ பரபரப்பா பேசி அதுக்காக ஜெயிலில் போட்டு இப்போ ஏன் திருப்பி அந்த கேஸ் வெளில வந்தது, ஏன் அது பேசப்படுது?
இல்லைம்மா, ஒரு விஷயத்தை நாம் இதை ரொம்ப நீண்டு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். மேலோட்டமாக நான் சொல்கிறேன். அந்த அம்மா சசிகலா என்று ஒருவர் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் அன்னை தெரசா jayalalitha. அதற்கு பிறகு அந்த அம்மா எந்த விதமான நகை, பட்டு புடவை, பட்டு எதையுமே இல்லை. நீங்கள் அந்த அம்மா காசு பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார். ம் ஒரு ஒரு ஃபுல்லாக அப்படியே அந்த புடவை ஒன்று நல்லா சுத்திப்பாங்க.
ஆ, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு சொல்வதற்கு jayalalithaவோட இருபது கோடி ரூபாய் வாங்கினவர் தான் சீமான்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்ரதா. இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
kamalhaasan அவர்கள் நான் இனிமேல் bigg boss ஹோஸ்ட் பண்ண முடியாது ஒரு சில காரணங்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நான் என்னன்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு அது தெரிய வந்திருக்கும். bigg boss நான் இனிமேல் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு சார். இது வந்து ஒரு பக்கம் வந்து ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. பிக் பாஸ்னாலே அது kamalhaasan தான். அவர் மாதிரி அவ்வளோ வந்து ஒரு வரவேற்பு இருந்த இந்த தருணத்துல பா நீங்க போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அதை ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க சார். இது என்ன சார் இது?
இல்லை, அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக திமுக கோட்டாவில் வரப்போகிறாரு. நாடாளுமன்றத்துக்குள்ளே போக அவருடைய பெரிய ஆசை. அமிதாப் பச்சன் இருந்தார், ஜெ கடைசி ஜெயா பச்சன் இருந்தாங்க, தமிழ்நாட்டில் சோ இருந்தார், வைஜெயந்தி மாலா இருந்தாங்க, இப்படி பல பேர், ஹேமா மாலினி, இப்படி அவர் நாடாளுமன்றத்துக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டார்.
ஜெயா பச்சன் இருக்காங்க சார். ம் ஹேமமாலினி கூட இருக்காங்கல்ல சார்.
முடிவு செஞ்சுட்டு நீங்கள் இனிமேல் அரசியலை விமர்சிக்கக்கூடாது, திரைத்துறையில் நீங்கள் ஒதுங்கி ஒதுங்கிடணும்.
ஒதுங்கி வந்துடணும்.
இதுதான் அவருடைய இறுதி ஆசை, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கணும்னு. அதற்காக அவர் தயாராகிட்டார். அதனால் பிக் பாஸை போன்ற நீங்கள் அரைகுறை ஆடைகளோடு, அரைகுறை டூ பீஸ் உடையில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகளோடு இவன் இனிமேல் தான் நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார்.
நடிக்கல சார், அவர் வெறும் இதுதான் சார், ஜட்ஜு தான் சார் சொல்லுவாரு
ஏதோ ஒன்றுமா சீனில் வராரா இல்லையா? இவர் வந்தால் பெட்ரூமில் என்ன இருக்குது? ஆ, இதுதான் அந்தரங்கங்களை மக்கள் வக்கரமாக ரசிப்பது தானே பிக் பாஸு, வேற என்ன? ஆ, நீங்கள் பெட்ரூமில் கேமரா வைக்கிறது ஒரு சரியானதா? ஆ ஆ
சார். அது பெட்ரூம் இல்லை சார், ஒரு வீட்டுல அவங்க எல்லாரும் எப்படி நடந்துக்கிறாங்கன்றத
இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு கேமரா ஒரு ஒருவனை கண்காணிச்சா ஒரு மனித உரிமை சுதந்திரத்தை தலையிடுவதாகாதா?
அதெல்லாம் தெரிஞ்சு தானே சார் அவங்களும் உள்ள போறாங்க.
ஆ, இல்லை, அவங்க உள்ளே போகிறாங்க.
அதுதான் சார் ஷோ
இது இதை இதை ரசிப்பது ஒரு ஷோவா? ஒரு மனிதனுடைய இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து கண்காணிப்பது யார்? ஒரு வக்கிரம் முடிச்ச ஒரு மனிதனுடைய ரசனை தான். ஒரு மனிதன் எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம், இதுதான் மனிதனுக்கு உலகம் வகுத்து இருக்கிற நியதி. இதை இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ணுறான்?
சார். அது நம்ம வந்து இது வந்து ஒரு ஷோவா பாக்குறோம் சார். எனக்கு
அம்மா, இதே இதே இந்த இந்த ஷோ ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி இயங்க முடியும்? அவனுக்கு பல அபிலாஷைகள் இருக்கும், பல சுகு சுகு துக்கம் இருக்கும், பல சுகம் இருக்கும், பல இன்பம் இருக்கும், பல துன்பம் இருக்கும். தண்ணி வெளியில் போய் ஒருத்தர் சிகரெட் குடிப்பான், ஒருத்தர் டாஸ்மாக்கு போவான்.
அதெல்லாம் Bigg Boss போக முடியாது சார்.
அப்படி இல்லைம்மா, இதை இப்படியான இது அடுத்த கட்டம் அது வரும். அடுத்த கட்டம் என்ன வரும்? ஒருத்தர் தோளில் கேமராவை தெரியாமல் சின்ன கேமரா மாட்டி விட்டுருவீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ணுறான்? அடுத்த கட்டம் டெவலப் ஆகும். இப்போ இப்படியெல்லாம் நடக்குமா? உலகம் பூரா ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைங்கிறது ஒரு பெரிய சட்டம். அதை மீறுகிறது தான் bigg boss. இது kamalhaasan எவ்வளோ நாள் மீறிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக நேரத்தில் இது பெரிய இடையூறாக மாறிடும். அதனால் இதிலிருந்து அவர் வெளியேறுகிறார். இதுதான் காரணம்.
அப்ப யார் நெக்ஸ்ட் இதுவா வருவான்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லாமல் எனக்கு நான் கமலஹாசனுடைய உதவியாளர் இல்லைம்மா, ஆ பிக் பாஸுடைய ஆலோசகரும் இல்லை.
jayalalitha அவர்கள் பத்தி இப்போ ப- ரொம்ப ஒரு பெரிய விமர்சனம் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்ப இது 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 எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்க ஏன் வந்து அவ்வளோ கிட்டத்தட்ட வந்து ஒரு இவ்வளோ கிலோ தங்கம், தங்கம் எனக்கு மறந்து போச்சு சார், இவ்வளோ கிலோ தங்கம், அப்புறம் வந்து அவ்வளோ புடவைகள் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு எனக்கு ஒண்ணுன்னா, இப்போ நார்மலா இருக்கிற ஒரு லேடிஸே இதுவே வந்து ஒரு ரியாலிட்டி ஷோல பேசப்பட்டது. எனக்கு வந்து மு-, முன்னு-, மு-, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நான் புடவைகள் வச்சிருப்பேன், இவ்வளோ புடவைகள் வச்சிருப்பேன், இவ்வளோ நகைகள் வச்சிருக்கேன்னு ஒரு சராசரி ஒரு லேடிஸ் பேசும்போது, அவங்க வந்து ஒரு நடிகையா இருந்தவங்க, அது மட்டும் இல்லாம ஒரு, ஒரு சிஎம்மா இருந்தவங்க, அவங்க கிட்ட இருந்தது அது ஒண்ணும் ஒரு பெரிய விஷயம் இல்ல, இல்ல சார். இவ்வளோ செருப்புகள் இருக்கிறதும், இவ்வளோ ஒரு பர்ஸ் ஹேண்ட்பேக்ஸ் இருக்கிறதும், இல்ல சாரீஸ் இருக்கிறதும் அப்படின்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல. அது ஒரு, ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தானே சார் அது. அது ஏன் சார் அப்போ இவ்வளோ பரபரப்பா பேசி அதுக்காக ஜெயில்ல போட்டு இப்ப ஏன் திருப்பி அந்த கேஸ் வெளில வந்தது, ஏன் அது பேசப்படுது?
இல்லைம்மா, ஒரு விஷயத்தை நாம் இதை ரொம்ப நீண்டு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். மேலோட்டமாக நான் சொல்கிறேன். அந்த அம்மா சசிகலா என்று ஒருவர் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் அன்னை தெரசா jayalalitha. எப்போ எப்போ அந்த அம்மாவுக்கு குழந்தையோ குட்டியோ சொந்தமோ பந்தமோ யாருமே போயஸ் கார்டன் இல்லை, போயஸ் கார்டனில் இல்லை. எப்படி எம்ஜிஆருக்கு எந்த உறவுகளுமே இல்லை. உறவுகள் இருந்தாலும் யாரையும் அரசியலுக்குள்ள கொண்டு வரல எம்ஜிஆர். நீங்கள் கேரளாவிலிருந்து இ கே நாயனார் வர்றாரு, கேரளா முதலமைச்சர். எம்ஜிஆரை சந்தித்து மலையாளத்தில் பேசுகிறாரு. எம்ஜிஆர் சொன்னாரா, தமிழில் பேசுங்க, எனக்கு மலையாளம் தெரியாது, என்னை வாழ வைத்தவர்கள் தமிழர்கள்.
தமிழர்கள்.
இந்த செய்தி எம்ஜிஆர் சொன்னது. அதே போல தான் jayalalithaவுக்கு இரநூத்தி இரநூறு கிலோ தங்கம் இருந்தது, ஐயாயிரம் புடவை இருந்தது, ஐநூறு ரெண்டாயிரம் வாட்ச் இருந்தது, வைர நெக்கல், இதெல்லாம் ஒரு கதை. ஆனால் அந்த அம்மா அந்த வளர்ப்பு மகன் திருமணத்திற்கு பிறகு சிறைக்கு போய் வந்த பிறகு நல்லியிலிருந்து காட்டன் புடவை தான் போகும். அந்த அம்மா காட்டன் புடவை தான் கட்டிச்சு மரணம் அடைகிற வரை. எப்போ ஜெயிலுக்கு போச்சல்ல அந்த அம்மா, பெருச்சாளிக்கு பக்கத்தில் படுக்க வச்சாங்கல்ல, இப்போ இடிச்சிட்டாங்க அந்த ஜெயிலை. சென்னை சென்ட்ரலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. இப்போ அது மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அங்கே jayalalitha வை எதுக்கு பக்கத்தில் படுக்க வச்சாங்க? பெரிச்சாலி எலி ஐயோடு கத்துது ராத்திரியில். அந்த சிறை வார்டனாக இருந்த ஒரு லேடி பதிவு பண்ணுது, சிவரஞ்சினின்னு நினைக்கிறேன் அந்த அம்மா. அந்த அம்மா அது வரைக்கும் பெரிச்சாலியை பார்த்துருக்குமா? பெரிச்சாலி ஓட்டை போட்டு போகிறத பார்த்துருக்குமா? எலிக்குட்டி ஓடுறதை பார்த்துருக்குமா? ஆ அந்த அம்மா சிறைவாசகத்துக்கு பிறகு அந்த அம்மாவுடைய வாழ்க்கை அப்படியே டோட்டலாக மாறிப்போச்சு. மாறி ஆ அதிர்ச்சி ஆகி ஸ்தம்பிச்சு போய் ஒரு துறவியை போல் அந்த அம்மா வா வாழ ஆரம்பிச்சுது.
ஸ்தம்பிச்சு போச்சு. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லன்றத ரியலைஸ் பண்ணியிருக்கிற ஒரு டைம்.
ஆ அப்போ நல்லியிலேருந்து காட்டன் புடவை தாம்மா போகும். ஏன்னா அவங்க குடும்பத்தோடு நான் நெருங்கின தொடர்பில் இருந்தேன். அவங்க அண்ணன் குடும்பம் இருக்குல்ல, தீபா, தீபக்கு, விஜயலட்சுமி.
ஆமா சார். ம்.
விஜயலட்சுமி இறந்த பொழுது அந்த பத்திரிகை விளம்பரத்தை யாருமே போட மாட்டேன்ட்டான். அந்த அம்மா பார்க்கணுன்னு மக்கள் குரல் ஆஃபீஸில் போய் இப்போ சித்திக்கிட்டு இருக்கார் பழைய ஹபீப் தினமணி ரிப்போர்ட்டு ஹபீப்புடைய மகன் சித்திக்கு தான் கொண்டு அந்த இதை கொடுத்தாரு.
ம்.
எதில்? மக்கள் குரலில் கொடுத்த பிறகு தான் jayalalitha வுடைய அண்ணன் மனைவி விஜயலட்சுமி மரணம், தீபா தீபக்குடைய அம்மா மரணம் jayalalitha வுக்கு தெரியும்.
ம்.
காட்டன் புடவைக்கு வந்துருச்சு.
அவங்க உணர்ந்த ஒரு தருணமா மாறிடுச்சு இல்ல சார் அது.
ஆ காட்டன் புடவைக்கு வந்துருச்சு. அதற்கு பிறகு அந்த அம்மா எந்த விதமான நகை, பட்டு புடவை, பட்டு எதையுமே இல்லை. நீங்கள் அந்த அம்மா காசு பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார். ம். ஒரு ஒரு ஃபுல்லா மொ அப்படியே அந்த புடவை ஒண்ணு நல்லா சுத்திப்பாங்க, அவ்வளவுதான் சார் அது.
ஆ காட்டன் புடவைக்கு அந்த அம்மா வந்துருச்சு. அந்த அம்மா இந்த சசிகலா என்ற ஒருவர் இல்லைன்னா தமிழ்நாட்டின் மதர் தெரசா தான் jayalalitha. jayalalitha இறந்த பிறகு சசிகலா பால் ஊற்றுனதை நம்ம தொலைக்காட்சியில் பார்த்தோம். ஆ பால் பாக்கெட்டை பல்லில் கடித்து இந்த நம்ம வடிவேலு சொல்லுவார்ல, பிளீச்சுன்னு அடித்து.
வாயால பிச்சு.
இதுதான் jayalalitha வாழ்ந்த வாழ்க்கை. இத்தனாயிரம் கோடி கொடநாடு, சிறுதாவூர், ஹைதராபாத் திராட்சை தோட்டம், இப்படி எத்தனையோ கோடி சொத்துக்கள் இருந்த jayalalitha கடைசியாக ஆவினில் பால் பாக்கெட், ஏழை வீட்டில் கூட ஒரு சில்வர் சொம்பு வச்சுருப்பான், வசதியான வீட்டில் வெள்ளி சொம்பு வச்சுருப்பான், அதில் தான் பால் ஊற்றுவான்.
ம்.
ஆனால் jayalalitha வுக்கு என்ன என்ன பாக்கெட்டு? ஆவின் பாக்கெட் சசிகலா கொடுத்தது. அப்போது jayalalitha வை பொறுத்தவரை jayalalitha வுடைய அந்த அந்திம காலம் என்பது மிக மிக வேதனையான காலம். அந்த அம்மா மர்ம மரணத்தை நீங்கள் ஆறுமுகசாமி ஆணையம், நீதியரசர், நீங்கள் மிக உயர்ந்த மனிதன், அவர் சொல்கிறாரு, ஒரு யானை சேற்றில் சிக்கி கொண்டதுங்கிறார்.
இன்னும்
ஆறுமுகசாமியுடைய ஆணையத்துடைய கடைசி பக்கம் ரிப்போர்ட் படிங்க. என்ன சொல்றாரு? ஒரு பலம் பொருந்திய யானை எங்க சிக்கிருச்சுங்கிறாரு?
சேத்துல சார்.
சேற்றில் சிக்கிவிட்டது. சிறுநரி கூட்டமும் சென்னாய் கூட்டமும் கடித்து குதறியதுங்கிறார். கடைசி பக்கம் அதாம எழுதியிருக்காரு. நீங்கள் இப்போ பல நூறு பக்கம் அந்த ஸ்டேட்மெண்ட்டு ஆறுமுகசாமி ஆணையம், ஆணையத்தில் நீதியரசர் ஆறுமுகசாமி கடைசி பக்கம் இதை பதிவு பண்ணுறாரு. இத்தனை பக்கம் முக்கியம் இல்லை, எந்த பக்கம் முக்கியம்? கடைசி ஒரு பத்து வரி தான் முக்கியம். பத்து வரியில் டோட்டல் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
கரெக்டு தானே சார்? இது ஒண்ணு போதும்.
இது போதுமா? அப்போ அவர் அவர் சொல்கிறாரு, நான் அப்போலோ மருத்துவ அறிக்கையை பார்த்தேன், ஜிஹெச் மருத்துவ எல்லா அமெரிக்காவில் எல்லா மருத்துவ அறிக்கையும் பார்த்துருக்கேன், எல்லாம் பார்த்துட்டு தான் இதை பதிவு பண்ணேன். சசிகலா ஆறுமுகசாமி ஆணையத்துக்கு வரல, அப்போலோ ரெட்டி வரல, ரெண்டு பேரும் வரல. அத்தனை பேர்ட்டையும் நான் ஸ்டேட்மெண்ட் வாங்கினேன், அத்தனை ஆவணங்களையும் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். கடைசியாக அவர் சொல்லுவது இந்த பலம் பொருந்திய யானைங்கிறார்.
தெரியுமே சார்.
அப்போது இதுதான் jayalalithaவினுடைய வாழ்க்கை. இதை சீமான் விமர்சனம் செய்வதற்கு சீமானுக்கு ஒரு சதவீதம் கூட தகுதி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு சொல்வதற்கு jayalalithaவோட இருபது கோடி ரூபாய் வாங்கினவர் தான் சீமா. பத்து கோடி முத்துக்குமார், பத்து கோடி சீமா. தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் முத்துக்குமார் பத்து கோடி, வடக்கு பகுதியில் சீமா பத்து கோடி, இருபது கோடி வாங்கிட்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலருனார். இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் சொன்னார், நான் உங்களுக்கு நீண்ட காலமாக அரசியல் பண்ணுறேன், உங்களுக்கு ஆதரவாக பண்ணுறேன். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா? jayalalithaட்ட காசு வாங்கிட்டு அரசியல் பண்ணுவதா தமிழ் தேசியம்? வேலுமணிகிட்ட க கோயம்புத்தூர் வேலுமணிகிட்ட காசு வாங்கிட்டு பண்ணுவதா தமிழ் தேசியம்? ஆக சீமானை போன்ற நாளாந்தர அரசியல்வாதிகளெல்லாம் நீங்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மூன்று முறை இல்லை நான்கு முறை முதலமைச்சரான jayalalithaவையோ கருணாநிதியோ நீங்கள் விமர்சனம் செய்வதற்கு இதே போன்று மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் வாக்கு வந்தால் உங்களை தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
இந்த எட்டு சதவீதம் நீங்கள் கடந்த காலத்தில் வைகோ வாங்கினார், பதினாலு சதவீதம் வாங்கினார் விஜயகாந்த், கமலஹாசன் நாலு வாங்கினார், குக்கர் நாலு வாங்கினார். இவங்கெல்லாம் இன்றைக்கி முகவரியே இல்லை.
இல்ல சார். இல்ல.
அதனால் உங்களுடைய முகவரியை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் சீமா. முகவரி பல காளியம்மா காளியம்மாக்களால் உங்களுடைய முகவரி சிதைக்கப்படும், உங்களுடைய அடையாளம் அம்பலப்படுத்தப்படும். அது வெகு தொலைவில் இல்லை.
உங்களோட பொன்னான கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.